HEADLINES TV நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். நம் மக்கள் அனைவருமே ரொம்ப கவனத்தோடையும் ஆர்வத்தோடையும் ஒருவித மனக்கலக்கத்தோடையும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த காலத்தில் சனிப்பெயர்ச்சி நமக்கு என்ன பண்ண போகுது, இந்த காலகட்டம் நமக்கு வந்து நன்மை அளிக்குமா தீமை அளிக்குமா, ஏற்கனவே சிரமங்களுக்கு மேலே சிரமங்கள் அனுபவித்து கொண்டு வரோமே, இது நமக்கு நல்லது பண்ணுமா அப்படின்னு. அதுவும் வந்து இன்றைக்கி நீங்கள் யூடியூப் சேனல் நீங்கள் போனீங்கன்னா எல்லா சேனல்லையும் ஆளுக்காள் வேறு வேறு மாதிரி ஒவ்வொரு விஷயம் சொல்கிறாங்க. அது வேற உங்களை குழப்பி அடிச்சிருக்கும். ஆனால் இந்த ஒரு பதிவு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு பதிவு நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டரை வருஷத்தை மறந்துடுங்க. ஏன்னா சனி பெயர்ச்சிங்கிறது வந்து இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி ஆல்ரெடி ஆயிடுச்சு. இருபதாம் தேதியே சனி பெயர்ச்சி ஆயிடுச்சு. இருபது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் வரைக்குமே இருக்க போகுது. ஆனால் நம்ம ஸ்லோவாகவே போவோம். இந்த ஒரு வருஷ காலம் எப்படி இருக்க போகுது, சனி பெயர்ச்சி என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களை நீங்கள் நல்லாவே சேஃபான பிளேஸில் வச்சுக்கலாம். இதில் நான் அனைத்து ராசியினருக்கும் சொல்ல விரும்புவது என்ன என்னவென்றால், எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு வகையில் வாய்ப்பு வந்து கொடுக்க தான் செய்யுது. அது சனி பெயர்ச்சியினால் இல்லைன்னாலும் குரு பெயர்ச்சியினால் நிகழவே போகுது. ஆனால் அது எந்தெந்த காலகட்டம்னு தெரிஞ்சாதானே நீங்கள் வந்து அதற்கு தகுந்தாப்புல திட்டமிட முடியும். அதனால் இந்த ஒரு பதிவு நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே உங்களுக்கு என்ன நடக்க போகுது, நீங்கள் பயப்படலாமா பயப்பட தேவையில்லையா, எந்தெந்த விஷயங்களில் முயற்சி பண்ணலாம், எந்தெந்த விஷயங்களில் கவனம் செலுத்தலாம், எது எது எதுவுமே செய்யாமல் அப்படியே இருக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் தெள்ள தெளிவாக சொல்ல போகிறேன். இது கிரகங்களின் அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்களாக இருக்கிறதுனால ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுடைய ராசிக்கு தகுந்த பலன்களை இப்போது நீங்கள் பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொல்கிறது மாதிரி நம்ம சேனலை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கப்புறம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் எனக்கு நீங்கள் அனுப்பினீங்கன்னா, கீழே தெரிகிற நம்பருக்கு அனுப்பிச்சிங்கன்னா எண்கணித ரீதியான இலவச பொது பலன்கள் நான் வழங்கிட்டு இருக்கேன். அது வந்து உங்களுடைய பெயர், உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டு எண்ணிற்கும் பொருந்திருக்கா பொருந்தலையா அந்த அளவில் மட்டும் உங்களுக்கான பொது பலன்கள் கொடுப்பேன். கூடுதலாக உங்கள் பிறந்த தேதியின் சிறப்பம்சங்களை பற்றியும் நான் அதில் சொல்லுவேன். இதே வியாபாரிகளுக்கு வியாபார பெயர் பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவலையும் சொல்லுவேன். பிறந்த குழந்தைகளுக்கு நீங்கள் பேர் வச்சுருந்தீங்கன்னா பேரோட அந்த குழந்தையுடைய பிறந்த தேதியும் நேரத்தையும் அனுப்புங்க. பேர் வைக்கலைன்னா அந்த நட்சத்திர பலன், நட்சத்திரம் என்ன, அதுக்கான எழுத்துக்கள் என்னன்னு சொல்லுவேன். பேர் வச்சுருந்தீங்கன்னா அந்த பேர் பொருந்திருக்காங்கிறத இலவச பொது பலன்களாக நான் கொடுக்கறதா இருக்கேன். ஆனால் நான் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக்கும் தட்டிட்டு நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுடைய பிறந்த தேதி, பெயர், உங்கள் வியாபார பெயர், இந்த தகவல்களோட அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கான பதில்கள் மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பிச்சி வைப்பேன். இப்போ பலன்களுக்குள்ளார போகலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி காலகட்டம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து மேஜராக வந்து குரு வந்து இப்போ உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருக்கார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் அவர் மாறுவார். சரி, தற்போதைய காலகட்டம் உங்களுக்கு வந்து குருவின் வீடான தனுசுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது நிச்சயம் இது ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த காலகட்டமாகவே நம்ம வந்து கருதணும். ஏன்னா மூன்றாம் வீட்டில் ஒரு கிரகம் வந்து மறைவது அப்படிங்கிறது நல்லது. மூன்றில் சனி நிற்பதுங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம். அதுவும் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, இவ்வளோ நாள் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறதுக்கு ஒரு தைரியம் இல்லாமல் இருந்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஒரு தைரியத்தோடு அணுகி ஒரு விஷயத்தை செஞ்சு முடிக்கிறதுக்கான ஒரு ஆற்றல் அப்படிங்கிறது வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்க போகுது. அதிலும் குறிப்பாக நான்காம் வீட்டில் ராகு நிற்பது அப்படிங்கிறது உங்களை வேகமாக இயங்க வைக்கும் ஒரு முன்னேற்றமான ஒரு காலமாகவே இது இருக்க போகுதுங்கிறதுக்கு இதுவுமே வந்து வழிவகுக்கும் இந்த நான்காம் வீட்டு ராகு அப்படிங்கிறது. எப்போ மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப பிரயாணங்கள் நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது ஏதேனும் பொருட்கள் வந்து உங்களை கை தவறி காணா போவது, அல்லது அப்படியே விட்டுட்டு வர்றது, அல்லது மற்ற மற்றவர்கள் அதை எடுத்துகிட்டு போகிறது, இது மாதிரி ரொம்ப சின்ன லெவலில் ஏதாச்சும் ஒரு பொருள் இழப்புகள் அப்படிங்கிறது இருக்கலாமே ஒழிய மற்ற எந்த வகையிலையுமே வந்து பெரிய சிரமங்கள் அப்படிங்கிறத கொடுத்துட மாட்டார். ஏன்னா வந்து உங்களுக்கு ஐந்தாம் வீட்டில் குரு நிற்பதுங்கிறது அவ்வளோ ஒரு பாசிட்டிவான ஒரு ப்ரொடெக்ஷனை வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதில் உங்களுக்கு ஒரே ஒரு மாத காலகட்டங்கள் மட்டும், மார்ச் இருபது தொடங்கி ஏப்ரல் வரைக்கும் மட்டும் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை வந்தாலுமே கூட அது மூன்றாம் வீட்டில் நிற்பதால் உங்களுக்கு அளவுக்கு அதிகமான ஒரு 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 தைரியத்தை அது கொடுக்கும். ஸோ ஏதாவது ஒரு சாதிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆம்பிஷியஸாக நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த காலட்ட இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சிகளை நீங்கள் எடுங்க. நிச்சயம் வந்து உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷனுக்கு மீறி அது வந்து செய்து முடித்து ஒரு வெற்றி வீரராக நீங்கள் வருவீங்க. இப்போ இதில் இந்த வருடத்தின் இரண்டாவது பாதி காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து உங்கள் நீங்கள் உத்தியோகஸ்தராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் வாய்ப்பெல்லாம் கூட கிடைக்கும். அதோட வேற வந்து குரு வந்து உங்களுக்கு இந்த டயத்தில் ஐந்திலிருந்து ஆறாம் வீட்டுக்கு போயிருப்பார். அப்போ இந்த ஆறாம் வீட்டு குரு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கெடுதல் பண்ணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கெடுதல் பண்ணாது. ஒரு வகையில் அது நல்லதே உங்களுக்கு பண்ண ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிரிகள் கை அவங்க கீழே இறங்கி உங்களுடைய கை மேலோங்கும். அதே மாதிரி தனவரவு பல வழிகளிலும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவே இது இருக்க போகுது. நன்மைகள் தொடர்ந்து உங்களுக்கு வந்து இந்த வருடத்தின் பிற்பகுதியில் கூட உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக மாணவர்கள் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்து நிறைய போட்டித் தேர்வுகள் எழுதி தான் வந்து ஒரு ஜாப்புக்கு போகிறதா இருக்கட்டும், மேற்படிப்புக்காக இருக்கட்டும், எல்லா விஷயத்துக்குமே வந்து அவங்க வந்து நிறைய போட்டிகளையும் சவால்களையும் சந்தித்து தான் முன்னேறுறாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பெரிய சவால்கள் ஏதும் இல்லாமலேயே ஒரு கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகுறது, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனில் செலக்ட் ஆகுறது, இது எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. அதில் வந்து யங்ஸ்டர்ஸு ஆல்ரெடி ஜாபில் செட்டில் ஆனவங்களுக்கு நான் சொல்கிறேன், உங்களுடைய விருப்பத்திற்கு இணங்க நீங்கள் நேசித்த நபரையே கைப்பிடிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு காலகட்டமாகவும் இந்த இரண்டாவது பாதி ஆண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு கிடைக்கவே போகுது அப்படின்னு சொல்லலாம். இதில் இந்த ஆண்டின் இறுதியில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது வந்து நிச்சயம் கை கொடுக்கும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னும் சொல்லப்போனால் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது கூட கிடைக்கலாம். நீங்கள் வந்து இங்கேருந்து ட்ராவல் பண்ணி கடல் கடந்து போயும் நீங்கள் வந்து சம்பாதிக்க ஆரம்பிக்கலாம். அது வந்து நிச்சயம் வந்து உங்களுடைய ஸ்டேட்டஸையே உயர்த்தக்கூடிய ஒரு அமைப்பாகவே இருக்கும். எப்போதுமே வாய்ப்புகள் வந்து எல்லா நேரங்கள்லையும் வந்துடுறது கிடையாதுங்க. எப்பயாச்சும் ஒரு தடவை அந்த வாய்ப்பு நம்ம வாயில் கதவை தட்டும் போது அதை மிக சரியாக பயன்படுத்திக்கணும். இந்த காலகட்டம் தனுசு ராசிக்கு அது போன்ற ஒரு காலகட்டமாக தான் வந்திருக்கு. இந்த காலகட்டத்தை முறையாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சி ஆகட்டும், குரு பெயர்ச்சி ஆகட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டுக்குள்ளாரையே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு நிலையை வந்து உங்கள் லைஃப்பில் வந்து உன்னத நிலையை வந்து கொடுக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். ஸோ இவ்வளோ நேரம் இந்த பலன்களை ரொம்ப தெளிவாக கேட்டிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பயம் அற்ற தன்மை இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா உங்களுக்கு எப்போ என்ன எதை செய்யணும், இந்த காலகட்டம் எந்த அளவுக்கு நன்மையாக இருக்குது அல்லது எந்த அளவுக்கு கவனத்தோடு இருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ மேலும் நம்மளுடைய சேனலில் என்னுடைய மற்ற கண்டென்ட்லாம் இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட்ஸ்லாம் வரப்போகுது. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான பதிவுகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம சேனலை லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த நல்ல தகவல்கள் உங்களுடைய மற்ற ரிலேஷன்ஸுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் போகணும் அப்படிங்கிற நல்லுள்ளத்தோடு அனுப்பிச்சி விடுங்க. நீங்களுமே சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கான இலவச பொது பலன்களை பெற்றுக்கொள்ளலாம் மூன்று நாட்களுக்குள். மீண்டும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.